இல்லை. கட்சி தொடங்கியவுடன் முதலமைச்சர் நான் தான் என்று சொல்லிக் கொண்டு இன்றைக்கு பல பேர் களமிறங்கி இருக்கிறார்கள். அவர்களுக்குத்தான் இங்கே வாய்ப்பு இருக்கிறது என்று ஊடகங்கள் இன்றைக்கு உயர்த்தி பிடிக்கின்றன. அதுதான் இன்றைக்கு காற்றடிக்கிற திசை, அங்கே போகலாம் என்று பல பேர் இன்றைக்கு அங்கே தாவுகிறார்கள். அந்த சதி அரசியலையும் முறியடிக்க வேண்டும். அது வெறும் தேர்தல் அரசியலுக்கானது அல்ல, வலதுசாரி அரசியலுக்கு வலுவேற்றக்கூடிய நடவடிக்கை அவை. வலதுசாரி அரசியலுக்கு துணை போகக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். வெறுமன திராவிட தேசியத்தை எதிர்க்கிறோம் என்கிற பெயரில், பெரியாரை எதிர்க்கிறோம் என்கிற பெயரில் பல பேர் இங்கே வலதுசாரி அரசியலுக்கு வழிவகுத்து தருகிறார்கள். திமுக என்கிற கட்சி மீது செய்கிற விமர்சனம் என்பது வேறு, ஆட்சி மீது செய்கிற விமர்சனம் என்பது வேறு. விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கும் கூட இந்த அரசின் மீது, கட்சியின் மீது, ஆளுங்கட்சியின் மீது விமர்சனங்கள் உண்டு. அந்த விமர்சனங்களோடு தான் இந்த தோழமையை போற்றுகிறோம்.